Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 2 சாமுவேல் 7:29. உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்திற்கு தம்மை ஒப்படைக்கும் ஒவ்வொரு அடியார்கள் மீதும் கர்த்தரின் ஆசீர்வாதம் தங்கியிருக்கும். அது மட்டுமல்ல, அவர்கள் வீட்டிலும் அவர்கள் குடும்பத்திலும் அவர்கள் தலைமுறை சந்ததியினர் ஒவ்வொருவர் மீதும் கர்த்தரின் ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்றைய நாளிலே நாம் நமக்கு மட்டுமல்ல, நம் குடும்பத்திற்கும் தலைமுறைக்கும் சந்ததிக்கும் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் விரும்புகின்றார். அதற்கெல்லாம் நாம் செய்ய வேண்டுவது ஒன்றே ஒன்றுதான். கர்த்தரிடம் நம்மை அர்ப்பணித்து, கர்த்தாவே என் வாழ்விலே உமது ஆசீர்வாதத்தை ஊற்றும் என்று கேட்கின்ற பொழுது அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உன்னத அனுபவத்தை பெற்று நாமும் நம் குடும்பத்தாரும் நமது சந்ததியும் தலைமுறையினரும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்வை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் தலைமுறைக்கும் எங்கள் சந்ததிக்கும் நீர் ஆசீர்வாதத்தை தரப்போவதற்காக நன்றி அப்பா. அதற்காக நாங்கள் பிரயாசப்படும் பொழுது எங்களுக்கு உமது கிருபையை அருளி செய்து நீர் எங்களை ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மென்மேலும் உயர்த்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.